Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே பவர்ஃபுல்லான ஹெர்பல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான் ரெடி பண்ணுறோம். இந்த ஹேர் டையை பார்த்தீங்கன்னா வெறும் பத்து நிமிஷம் டைம் இருந்தாலே போதும். அதை மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓவர் நைட்லாம் ஊற வைக்க வேண்டியதில்லை. கம்ப்ளீட்டாக எல்லா நரைமுடிகளும் மறைஞ்சு நல்ல கருகருன்னு மாறும். ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் பார்ப்பீங்க. இப்போ வாங்க இது எப்படி ரெடி பண்ணலாம், இதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஜேடி நைஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா கொட்டை பாக்கு தான் எடுத்திருக்கேன். ரெண்டு பாக்கு வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டுலேருந்து மூணு பாக்கு வரையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஹார்டாக இருக்கும். இதை நம்ம அப்படியே சேர்த்துக்காமல் கொஞ்சமாக இடிச்சிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்ல ஒரு டார்க் கலர் தரும். ஹேர் டைலேருந்து நல்ல ஸ்ட்ராங்கான கலர் ரிலீஸ் ஆகிறதுக்கு இந்த கொட்டைப்பாக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா நெல்லி முள்ளி, காய்ஞ்ச நெல்லிக்காய். பெரிய நெல்லிக்காய் காய வச்சிங்கன்னா இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். நம்ம வந்து நெல்லிக்காயை காய வச்சு டேரெக்டாகவும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நெல்லி முள்ளி இல்லை காய்ஞ்ச நெல்லிக்காய்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கியும் பயன்படுத்திக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே சேர்த்து வந்து ஒரு இடிக்கல்ல ஆட் பண்ணிவிட்டு இடித்து எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் யூஸ் பண்ணுறதுனால கிரே ஹேர் வராமல் கண்ட்ரோல் ஆகும். முடியை நல்ல இயற்கையாகவே கருமையாக மாற்றக்கூடியது. ஹேர் ரூட்ஸை வந்து ஸ்ட்ரென்த் பண்ணுறதுனால வளர்கிற முடியை நல்லா ஸ்ட்ராங்காக கருகருன்னு வளர்கிறதுக்கு சப்போர்ட் ஆகும். ஆம்லாவில் இருக்கக்கூடிய vitamin C and antioxidants நம்ம ஹேரையும் ஸ்கேல்ப்பையும் நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதோட முடி உதிர்வையும் கண்ட்ரோல் பண்ணும். கிரே ஹேரை வந்து படிப்படியாக ரிவர்ஸ் பண்ணி நல்ல கருகருன்னு பெர்மனெண்ட்டாக மாற்றக்கூடியது. இந்த கொட்டைப்பாக்கு வந்து நல்ல சின்ன சின்ன துண்டாக உடஞ்சி வரும். அந்த அளவு இடிச்சுக்கிட்டாலே போதும். இது ரொம்ப பவுடராலாம் ஆகாது. ஜஸ்ட் வந்து கொஞ்சமாக தட்டி எடுத்துக்கிட்டாலே போதும். இது இப்போ இந்த அளவுக்கு இடித்து எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை அப்படியே இந்த பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கூடவே எட்டு செம்பருத்தி பூக்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒன்று மட்டும் இப்போ ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுது. மற்றதெல்லாம் பறித்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆச்சு. அதனால் இப்படி ட்ரையாக இருக்குது. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக செம்பருத்தி பூக்கள் கிடைக்கும்னா நீங்கள் எட்டு பூக்கள் வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கடைகளில் உங்களுக்கு ட்ரைடு ஃப்ளவராகவும் கிடைக்குது, அதாவது காய்ஞ்ச பூக்களாகவும் கிடைக்குது. அந்த மாதிரி வாங்கியும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹேர்டை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு இந்த அயன் கடாயில் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ட் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். செம்பருத்தி பூக்கள் சேர்க்கும்போது அந்த காம்பை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடருக்கு பதிலாக டீ பவுடர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இதை நல்லா காய்ச்சி எடுக்கணும். இந்த சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் அந்த எசன்ஸ்லாம் இறங்கி அயன் கடாயில் பண்ணுறதுனால நல்ல கருப்பாக சேஞ்ச் ஆகும். நீங்கள் வேறு ஏதாவது பாத்திரத்தில் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் தான் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா திக் ஆகிற வரையும் வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஹேர் டையில் மிக்ஸ் பண்ணி உங்கள் தலையில் அப்ளை பண்ணும்போது நல்ல டார்க்காக மாறும். எல்லா கிரே ஹேர்லும் பிடிச்சிட்டு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். செம்பருத்தி பூக்கள் ஆட் பண்ணுறதுனால முடி நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும், அடர்த்தியும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹேரை நல்லா கண்டிஷன் பண்ண முடி நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்குற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸ்லையும் இருக்குது.
இப்போ இந்த கலர் பாருங்கள், எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு, நல்ல கருப்பாக இருக்குது. நம்ம சேர்த்து அந்த தண்ணியோட அளவும் வந்து குறைஞ்சி நல்ல திக்காக மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த சொல்யூஷன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆற வைக்கணுன்ட்டு இல்லை, கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே, ரொம்ப கொதிக்க கொதிக்க வேணாம், கொஞ்சமாக சூடாக இருக்கும் போதே நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த லிக்விட் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே நம்ம ஹேர் டையாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டோன்னா நல்ல டார்க்காக வந்து கலர் ப்ரொடியூஸ் ஆகும். நல்லாவே இந்த ஹேர் டையோட கலர் வந்து ஆக்டிவேட் ஆகும். கம்ப்ளீட்டாக நல்லா அழுத்தி விட்டு அந்த சாறை எடுத்துக்கலாம். ஏன்னா திக்காக இருக்குது இல்லைங்களா, ஸோ ஃபுல்லாக நமக்கு தேவைப்படும். இது ஃபில்டர் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது பாருங்கள். இந்த திக்னஸும் பிளாக் கலரும் பார்த்தீங்கன்னா ஒரு சீரம் மாதிரியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது. ஹேரையும் ஸ்கேல்ப்பையும் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி நரைமுடி வராமலும் ப்ரிவெண்ட் பண்ணும். இப்போ இந்த சொல்யூஷன் ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். நார்மலாக எந்த பவுல்னாலும் நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இரும்பு கடாயில் ரெடி பண்ணி நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்க போகிறதில்ல. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து இந்த ஹேர் டேயை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அப்ளை பண்ண போகிறோம். இதில் மூணு ஸ்பூன் ஹென்னா பவுடர், அதாவது மருதாணி பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. மருதாணி இலையாக கிடச்சாலும் நீங்கள் அரைச்சிட்டு, அதாவது இந்த எடுத்து வச்சுருக்க டிகாக்ஷனோடு சேர்த்து அரைச்சிட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கடுக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். கடுக்காய் வந்து ஹேர் க்ரோத்துக்குமே நல்லது. கடுக்காய் ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு ஆயுர்வேத மூலிகை. இது நரைமுடி வராமல் கண்ட்ரோல் பண்ணுறதோட முடியை நல்ல கருமையாக மாற்றி கொடுக்கும். லாஸ்ட்டாக ரொம்பவே முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் தான் நம்ம ஆட் பண்ணுறோம். இந்த பவுடர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவுரி இலை பொடி, இண்டிகோ பவுடர்னு சொல்லுவோம். இது நான் நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து மூணு ஸ்பூன் ஹென்னா பவுடர் ஆட் பண்ணுறீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூனுக்கு இண்டிகோ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இண்டிகோ பவுடர் மருதாணி பொடியை விட அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நல்ல பிளாக் கலருக்கு இந்த ஹேர் டை வந்து சேஞ்ச் ஆகும் அப்ளை பண்ணும்போது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் ஷேட் மாதிரி தான் உங்கள் கிரே ஹேரில் அப்ளை பண்ணும்போது அந்த ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நல்ல கருப்பாக சேஞ்ச் ஆகணுன்னா கண்டிப்பாக ஹென்னா பவுடரை விட அவுரி பொடி அதிகமாக இருக்கணும். இந்த பவுடரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சொல்யூஷனை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கலந்துக்கலாம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இந்த சொல்யூஷன் நீங்கள் மிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாக, அட்லீஸ்ட் வெது வெதுப்பாக இருக்க மாதிரியாவது பார்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஹேர்டை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் ஊற வைக்க போகிறோம். அந்த டைமில் அந்த ஹேர்டைலேருந்து கலர் நல்லா எக்ஸ்ப்ரெஸ் ஆகும், நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சி உங்கள் கிரே ஹேரில் ரிசல்ட் கிடைக்கும். நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸஸாக சொல்யூஷன் இருந்துச்சுன்னா அப்படியே வச்சுக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மட்டும் வந்து நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். இப்போ இதை கவர் பண்ணி வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கும். இந்த ஹேர் டே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த நேச்சுரல் ஹேர் டே ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை இன்னும் திக்காக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் அந்த சொல்யூஷனை இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்கும்போது ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். முடியில் வந்து டாப்லேருந்து நல்ல எண்டு வரையும் நுனி முடி வரையும் கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணிவிடுங்க. இல்லை எனக்கு கொஞ்சமாக தான் நரை முடி ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் இருக்குன்னா நீங்கள் அதை மட்டும் கவர் பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த காது ஓரத்தில் அந்த ஃபோர்ஹெட்டில் நெற்றி பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். ஸோ அதெல்லாம் படுற மாதிரி ஒரு ரெண்டு கோட்டிங்காக கூட நல்லா கவர் பண்ணி விடுங்க. ப்ரெஷ் இல்லைன்னா க்ளவுஸ் வச்சு அப்ளை பண்ணிவிட்டு மினிமமாக ஒரு மணி நேரம் விடுங்க. டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் டூ ஹவர்ஸ் கூட அப்படியே விடலாம். நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பூ ஷியக்காயெல்லாம் எதுவுமே போட வேண்டாம். அதே மாதிரி இந்த ஹேர் டை அப்ளை பண்ணும்போது முடியில் கொஞ்சம் கூட ஆயில் இருக்கக்கூடாது. நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்கிற ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். இதே மெத்தடில் இந்த ஹேர் டை ரெடி பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். அமேசிங்கான ரிசல்ட் தெரியும். எவ்வளோ வெள்ளை முடிகள் இருந்தாலுமே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்ல கருமையாக மாறும். இந்த ஹேர் டையை நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும் போதே சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். மாதத்தில் ஒரு தடவை இதை யூஸ் பண்ணாலே போதும். ரொம்ப அதிகமாக நிறைய முடி இருக்கவங்க மட்டும் மந்த்லி த்ரீ டைம்ஸ் அந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. இந்த கலர் வந்து இந்த நிறம் நல்லாவே உங்கள் கிரே ஹேர்லலாம் பிடிச்சிருச்சுன்னா பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கூட யூஸ் பண்ணாலே போதும். அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும், ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.